AIADMK வேட்பாளர் உதயகுமார் 2014ஆம் ஆண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திமுக வேட்பாளரை சுமார் 1,27,800 வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இந்த தேர்தலில் AIADMK 47.58% வாக்கினை பெற்றது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் கூட்டணி கட்சி தோல்வியடைந்து இரண்டாம் இடம் பிடித்தது. நடந்து முடிந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வேட்பாளர் முகமது முபாரக் படு தோல்வியடைந்தார். இந்த தேர்தலிலும் கடந்த தேர்தலிலும் AIADMK தலா 20% வாக்கினை பெற்று இரண்டாம் இடம் பிடித்தது. இந்த இரண்டு தேர்தலிலும் பாதிக்கும் மேல் வாக்கு சதவீதத்தை AIADMK இழந்தது. எடப்பாடியின் பதவி ஆசையாலும் உட்கட்சி சூழ்ச்சியாலும் நாம் தோற்கடிக்கப்பட்டு விட்டோம். ஒன்றிணைய மறுக்கும் எடப்பாடியை நம்பினால் தோல்வி மட்டுமே. தொண்டர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். வெற்றிக்காக புரட்சி காவலர் ஐயா OPS அழைப்பை ஏற்று இனிவரும் தேர்தலில் ஒன்றிணைந்து அதிமுகவை தொடர் தோல்வியிலிருந்து மீட்டு வெற்றி பெறுவோம். ஒற்றுமையே பலம் என காட்டுவோம்.